Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஸ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ரசம். இது வந்து மாங்காய் சீசன். ஸோ பச்சை மாங்காயை வச்சு ஒரு மாங்காய் ரசம் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் மாங்காய், இந்த சைஸ் மாங்காவை தோலை சீவி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இது நல்ல புளிச்ச மாங்காய், புளிப்பாக இருக்கக்கூடிய மாங்காய் ஒரு மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ முதல்ல என்ன பண்ணலான்னா, மிக்சியில் நான் ஒரு டீஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் மிளகு. இந்த மிளகை நான் முதல்ல அரைச்சிட்றேன். முதல்ல மிக்சியில் மிளகு இந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. அடிச்சிட்டதுக்கப்புறம் நான் தோல் உரித்த ஒரு நாலு பூண்டு வச்சுருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை முதல்ல மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சியில் மிளகு, பூண்டு, இஞ்சியை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. இந்த மிளகு பூண்டு அரைச்ச அதே மிக்சியில் நம்மளோட மாங்காய், இதுலேயே ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரசத்துக்கு தேவையான ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன், அப்புறம் பார்த்துக்கலாம். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் தண்ணி விட்டு விழுமூணு அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாங்காயை இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நான் ரசம் பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். ரசம் வைக்கிற ஒரு பாத்திரம் இருக்குது. இது வந்து திக் பாட்டம். நம்ம வச்ச பாத்திரம் நல்லா சுட்டுடுத்து ஒரு டீஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சுடட்டும். நம்ம வச்ச கடாய் எண்ணெய் நல்லா சுட்டெடுத்து கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு கிராக்கலாட்டும். கடுகு கிராக்கலாகிட்டு இருக்கும்போது கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம், ஒரு பிஞ்ச் வெந்தயம் சேர்த்துருக்கேன். ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்க்குறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. நம்ம இந்த மிளகு, இஞ்சி, பூண்டு மிக்சியில் அரைச்சி வச்சோம்ல, அதை சேர்த்துருக்கேன். ஃப்ளேமை லோவில் வச்சுக்கோங்க. இது நம்ம பச்சையாக அரைச்சிருக்கோம். ஒரு டூ மினிட்ஸ் எண்ணெயில் நல்லா வறுத்துருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சியில் அரைச்ச இந்த மேங்கோ பியூரி, மாங்காவோட பியூரியை சேர்த்துருங்க.
இந்த மேங்கோ பியூரி நல்லா ஒரு கொதி வரட்டும். பார்த்தீங்கன்னா இந்த மாங்காய் நல்லா ஒரு கொதி வருது. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி சேர்த்துட்றேன். ஒரு மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு பரட்டி பரட்டி விடுங்க. நான் கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். மிக்சி அலம்பி கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். இப்போது இது நல்ல ஒரு கொதி வரட்டும். மூடி போட்டு ஒரு கொதி வரட்டும். சின்னதாக ஒரு கொதி வருது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் காரப்பொடி, வீட்டில் அரைச்ச ரசப்பொடி, ஒரு ஒரு லிட்டர் தண்ணி. மூடி போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்ல கொதி வரட்டும். ஒரு கொதி வருது. இந்த ஸ்டேஜில் நான் ஃபைனாக சாப் பண்ண கொத்தமல்லி சேர்க்குறேன். சேர்த்துட்டு இன்னொரு அரை டம்ளர் தண்ணி. கொஞ்சம் நல்லா தலை தலைன்னு கொதிக்கட்டும். நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வெல்லம் வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் வெல்லத்தை சேர்த்துறேன். வெல்லத்தையும் சேர்த்துட்டு நல்லா தலை தலைன்னு கொதிக்கட்டும். நம்மளோட ரசம் மாங்காய், பச்சை மாங்காய் வச்சு செஞ்ச ரசம் தயார். எப்படி இருக்குது பாருங்கள், நல்ல ஒரு கொதி வருது. நான் வந்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி ஃப்ரெஷ்ஷாக. ஸோ நம்மளோட பச்சை மாங்காய் ரசம் தயார். பச்சை மாங்காயை வச்சு நம்ம செஞ்ச ரசம், இதில் புளித்தண்ணி கிடையாது, பருப்பு ஜலம் கிடையாது. ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி, ரொம்ப அட்டகாசமான ரெசிபி, டேஸ்ட் ஃபன்டாஸ்டிக்காக இருக்கும். ஸோ நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸலன்ஸ் செட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.